Ranil மீது பாயும் அனுரவின் சட்ட நடவடிக்கைகள். யாழ் யூடியூபரின் செயலுக்கு ரஜீவன் எம்பி கடும் எதிர்ப்பு. இஸ்லாமிய திருமண சட்டம் குறித்து விமர்சித்த அர்ஜுனா எம்பி. போலியான பெயர்ப்பட்டியலை வெளியிடுவதில் அனுர அரசாங்கம் சாதனை, தொலவத்த விமர்சனம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி தனித்தே போட்டியிடும், சுமந்திரன் தெரிவிப்பு. கம்பஹா துப்பாக்கி சூட்டு சம்பவ பின்னணியில் சஞ்சீவவின் ஆதரவாளர், போலீசார் சந்தேகம். முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ranil மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ranil wickremesinghe பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ranil wickremesinghe முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களது நிலைமைகளை காணொலியாக வெளியிட்டு புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் உறவுகளிடம் இருந்து பெறப்படுகின்ற பணத்தில் வறுமை கோட்டிற்கு உட்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதாக காட்டும் வலையொலியாளர் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கில் பெண்கள் மற்றும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற விடயம் அடிக்கடி செய்திகள் வாயிலாக வெளியாகின்றன. நேற்று முன்தினம் கூட ஒரு காணொலி வெளியாகியிருந்தது. அந்த காணொலியில் மக்களது வறுமையை காட்டி அதை வைத்து உழைப்பு பெறும் வகையில் யாழ்ப்பாண யூடியூபர் ஒருவரது அடாவடித்தனங்களை நாங்கள் கண்டுகொண்டோம். இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் வலைதளங்களிலும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இவ்வாறான விடயங்கள் தமது மக்களை பல்வேறு விதத்திலும் பிரச்சினைகளுக்கு உள்ளாக்குகின்றன. எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்தால் உடனடியாக அதனை எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த பிரச்சினைக்கு நாங்கள் போலீசார் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுடன் இணைந்து தீர்வு காண்பதற்கு முயற்சிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய திருமண சட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு விமர்சித்துள்ளார்.
அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டங்களில் உரிய முறையில் திருத்தப்பட வேண்டும். முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தில் 12 வயது திருமணம் குறித்து விவாகரத்தின் போது ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் என்று பாகுபாடு காட்டப்படுகின்றது. இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். ஜம்மியத்துல் உலமாவும் இந்த விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அர்ஜுனாவின் உரையின் போது குறுக்கிட்ட பிரதி அமைச்சர் முனீர் முலப்பர் விவாக விவாகரத்து சட்டங்கள் குறித்து தெரியாமல் பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுரை வழங்கினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் போலியான பெயர் பட்டியல்களை வெளியிடுவதில் சாதனை படைத்துக் கொண்டிருப்பதாக பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த அருகலிய போராட்ட காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி ஆதரவாளர்களினால் எமது இல்லங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. எங்களுக்கு வசிப்பிடங்கள் இல்லாமல் போனது. அதன் காரணமாகவே நகர அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து 25 தொடக்கம் 50% முற்பணத்தை செலுத்தி வீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டது. எனவே பொய்யான பெயர் பட்டியல்களை வெளியிட்டு எதிர்த்தரப்பினர் மீது சேறு பூசும் அரசியல் கலாச்சாரத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும். JVPA எமது வீடுகளை தீக்கிரையாக்கி எமது சொத்துக்களை அளித்தது. எனவே எமக்கு கிடைக்கப்பெற்ற இழப்பீடுகள் குறித்து பேசுவதற்கு இவர்களுக்கு உரிமையில்லை என்றும் காட்டமாக விமர்சித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி இம்முறை தனித்தே போட்டியிடுகின்றதென பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று நடைபெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வாரத்திற்குள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியானது இம்முறை உள்ளூராட்சி தேர்தலிலே போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதுடன் வேட்பாளர்கள் தெரிவு தொடர்பிலும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பெறுவதற்காக பொய் கூறியமையை நிரூபிக்க கட்சியின் 159 உறுப்பினர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். மாதம்பி ஆலயம் ஒன்றில் வழிபாடு நடத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பொய் சொல்வதை தங்கள் உரிமையாக சித்தரிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் தங்கள் கொள்கைகளை மக்கள் முன் அறிவிப்பது அந்த பொய்களை மீண்டும் சொல்வதை விட முக்கியமானது என்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,72,96,330 பேர் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் இடம்பெற்ற ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 4872 வட்டாரங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தல் நடாத்தப்பட உள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடப்பட்டதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் மாவட்ட தேர்தல் ஆணையாளர்கள், துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் நேற்று மாலை நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் ஆதரவாளர்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரால் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் நடாத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் 2 பேர் காயமடைந்தனர். மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாக விற்பனை நிலையம் ஒன்றினுள் இருந்த இருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இதில் உறுதிப்பாக விற்பனை நிலையத்தின் உரிமையாளரான 34 வயதுடைய ஒருவரும் அவரது உதவியாளரான 30 வயதுடைய ஒருவருமே காயமடைந்த நிலையில் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த உதிரிப்பாக விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர் என்பதுடன் திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினரான கெஹல் பத்திர பத்மேவுடன் தொடர்புடையவர் என்பதும் தெரியவந்துள்ளது. அத்துடன் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட சுமித் என்ற நபர் போதைப்பொருள் கடத்தலை நிறுத்துமாறு பல சந்தர்ப்பங்களில் அவரை அச்சுறுத்தியிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. அதற்கமைய இந்த துப்பாக்கி சூட்டின் பின்னணியில் சுமித் என்ற குறித்த நபர் செயற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.